அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Ramiz View channel. இன்றைக்கான வீடியோவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதிக நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்வதற்காக நிறைய திக்ருகளை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதில் இரண்டு நல்லறங்கள் உள்ளன அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இந்த எளிமையான திக்ரை ஒரு மனிதர் தினமும் ஓதுவதன் மூலம் இரண்டாயிரத்தி ஐநூறு நன்மைகளை பெற்றிட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த எளிமையான திக்ரை ஓதுபவர்களின் எண்ணிக்கை ரொம்பவே குறைவானவர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இரண்டு திக்ர் என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். முதலாவதாக சுபஹானல்லாஹ் பத்து முறை ஓத வேண்டும், அல்ஹம்துலில்லாஹ் பத்து முறை ஓத வேண்டும், அல்லாஹு அக்பர் பத்து முறை ஓத வேண்டும். இவ்வாறு நாம் ஐவேளை தொழுகைக்கு பிறகும் முப்பது முறை ஓதுனோம் அப்படின்னா நம்ம நூற்றி ஐம்பது முறை ஓதிருப்போம். இந்த திக்கருடைய நன்மை நமக்கு மறுமையின் தராசில் ஆயிரத்தி ஐநூறு நன்மைகளை நமக்கு பெற்று தருகிறது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இரண்டாவது, ஒரு மனிதர் தூங்க செல்வதற்கு முன்பாக சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவையும், அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவையும், அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நான்கு தடவையும் ஓதுனோம் அப்படின்னா நூறு முறை நம்ம திக்ரு செஞ்சுருப்போம். இந்த நூறு முறை நம்ம திக்ரு செஞ்சது மறுமையினுடைய தராசில் ஆயிரம் நன்மைகளை நமக்கு பெற்றுத்தருகிறது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. இந்த எளிமையான திக்ரை நம்ம தினமும் ஓதி வர்றதுனால நமக்கு மொத்தம் இரண்டாயிரத்தி ஐநூறு நன்மைகள் ஒரு நாளைக்கு கிடைக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல மக்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இவ்விரண்டும் மிக எளிதாக இருந்தும் அதனை கடைபிடிப்பவர் ஏன் மிக குறைவாக உள்ளனர் என்று கேட்டபோது அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களில் ஒருவர் உறங்க செல்லும் போது இதனை கூறுவதற்கு முன்னராகவே ஷைத்தான் அவரை உறங்க வைத்து விடுகிறான். அதுபோல அவர் தொழுது கொண்டிருக்கும் போதே அவரிடம் அவன் ஷைத்தான் வந்து இதனை கூறுவதற்கு முன்னராகவே வேலைகளை நினைவூட்டி எழுந்திருக்க செய்து விடுகிறான் என்று பதிலளித்தார்கள். ஆகவே நம் அனைவரும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் படுக்கைக்கு செல்வதற்கு முன்பாகவும் இந்த இரண்டு நல்ல அமல்களை செய்து தினமும் இரண்டாயிரத்தி ஐநூறு நன்மைகளை பெறக்கூடிய பாக்கியசாலியாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.